Hi friends, welcome to Annams World. இன்றைக்கி துவரக்காயை வச்சு மசாலா எப்படி போடலான்னு பார்ப்போம். துவரக்காய் வந்து இந்த சீசனில் கிடைக்கும், வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
எங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூடியூப்பில் கமெண்ட்ஸ்க்கு கீழே வந்துட்டுருக்கு. அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ துவரக்காயில் ஃப்ரை பண்ணிக்குவோம். பாருங்கள், எல்லாம் உரிச்சதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் தண்ணியில் கழுவிட்டு. இந்த மாதிரி பயிரெல்லாம் வந்து ஜனவரி மாதம் வரும், டிசம்பர் ஜனவரி, ஏன்னா விளைஞ்சு வரும். தட்டைப்பயிறு, அப்புறம் வந்து பட்டாணி, மொச்சை, அப்புறம் வந்து இந்த கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதெல்லாம் நார்த்து சைடில் வரும். இப்போ தான் பச்சை கலரில் இந்த வர்ற சமயம் நம்ம இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதுவே கொஞ்சம் காஞ்சிருச்சு. தோல் தான் இவ்வளோ இருக்குது, கால் கிலோவுக்கு. பருப்பு உரிச்சது இந்த இந்த அளவு இருக்குது. இந்த துவரக்காயை வச்சு நீங்கள் வேறு என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடாயில் கொஞ்சம் தண்ணி இருந்தது, அதான் பாருங்க படபடன்னு தெரிச்சிருச்சு. அதனால் பிகினர்ஸாக இருக்கவங்க கேர்ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் தண்ணியே இல்லாத போது தான் வந்து எண்ணெய் ஊற்றணும். இப்போ உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், அது நல்லா பொரியட்டும். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் இந்த மாதிரி உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் எந்த வெங்காயம் வேணால் போட்டுக்கலாம், அதை போட்டுடலாம். கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ இந்த துவரக்காயையும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் சாம்பார் பொடி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், அது வேகிற அளவுக்கு. இந்த துவரக்காய் வந்து வேகணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை ஒரு மூடியால் மூடி அப்படியே வேக விட்டுடலாம். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியெலாம் வத்திருச்சு, நல்லா வெந்துருச்சு. இது பயறு தானே, அதனால சீக்கிரம் வெந்துடும். ஒன்று எடுத்து நசுக்கி கூட பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. துவரக்காய் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் சுவையாக சமைக்கணுமா? எங்கள் மசாலா பொடிகளை யூஸ் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வாங்கணுன்னா ஸ்க்ரீனில் வர்ற வெப்சைட்டுக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கும் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம்.
இது வந்து சாதத்தோடு சாப்பிட்லாம், சப்பாத்தி, பூரி, எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். சப்பாத்தியில் வச்சு அப்படியே ரோல் பண்ணி சாப்பிட்லாம். நல்ல ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். அதனால இந்த இந்த சீசனில் தான் கிடைக்கும். வாங்கி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாம். துவரக்காய் மசாலை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.